ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த உனக்கு ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தியை உன் திருச்செந்தூர் முருகன் உனக்காக தருவதை அன்போடு பெற்றுக்கொள். கண்மணியே, திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்ட வேல் அனுப்பி உள்ளேன், தொட்டுவிடு. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். கண்மணியே, நீ கடந்து வந்த பாதையில் துயரங்கள் தான் இருந்தது, போதும். என் பிள்ளை பட்ட துன்பம் அனைத்தும் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறேன். என்னையே நினைக்கும் உனக்கு நீ விரும்பியதை உன் முருகன் நான் தருகிறேன். இனி உனக்கு நடப்பது அனைத்தும் நல்லதாக இருக்கும். உன் மனம் குளிரப் போகிறது. செல்வமே, உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்தடையப் போகிறது. உனக்கான வேலையை முடித்துக் கொடுக்க இந்த முருகன் தயாராகிவிட்டேன். திருச்செந்தூர் முருகன் தயாராகிவிட்டேன். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகிவிட்டது. அழாதே. நீ அழுதால் உன் முருகன் மனம் வலிக்கிறது. தோல்விகள் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. பக்தியோடு எப்போதும் உன் வேலையை மட்டும் கவனத்தோடு செய்து வா. அவசரப்படாமல் இரு. பொறுமையாக இரு. நிதானமாக இரு. எப்போதும் தெளிவோடு இரு. பக்குவப்பட்ட மனதோடு இரு. உன் வாழ்க்கை சொர்க்கமாக நான் மாற வைப்பேன். இந்த முருகன் பார்வையில் இருக்கும் என் செல்ல பிள்ளை நீ. நீ எண்ணிய காரியங்கள் நிறைவேறப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயம் நடக்கப் போகிறது. உன் கனவுகள் நனவாகப் போகிறது. இது உன் முருகன் உனக்காக கூறும் உண்மையான வார்த்தைகள். திருச்செந்தூரில் இருந்து பார்க்கப்படும் அதிர்ஷ்ட வேல் சாதாரணமான வேலங்கல்ல தங்கமே. செல்வமே, எப்படியோ வாழ்க்கை நடத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாய். கீழே விழுந்த உன்னை என் கைப்பிடித்து தூக்கினேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமே இல்லை. ஜெயித்து கொண்டுதான் வந்திருக்கிறாய். இதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல், வாழத் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயோ என் பிள்ளை, இந்த முருகன் பிள்ளை, அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னிடம் ஒப்படைத்து என்னை விடாமல் நீ பூஜித்துக் கொண்டிருக்கிறாய்.
உன்னை வாழ்வில் உயர்த்துவதுதான் என் கடமை. இந்த முருகன் அப்பன் உனக்காக நான் இருக்கிறேன். நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ சந்திக்கும் தோல்விதான் இப்போது உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம் தெரிகிறது. நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாது என்று நீ நினைக்கிறாய். இதே நிலைமையில் என் முருகன் என்னை வைத்து விடுவாரோ என்ற பயம் உனக்கு வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு தெரிகிறது. நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா என்ன? அப்போது நீ ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே என்னிடம் கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கு நன்மைகளையே செய்யும் போது நானே கதி என்ற சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளைக்கு நான் செய்ய மாட்டேனா? கஷ்டம் வரும்போது ஒரு சிலவர்கள் என்னை தூற்றத்தான் செய்கிறார்கள். நான் வந்து நடப்பது நன்மைக்கு என்றுதான் கூறுவேன். ஒரு வினாடி, ஒரே ஒரு வினாடியில் தலையெழுத்தை மாற்றும் சக்தி இந்த முருகனுக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. நான் கொடுக்க போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றித் தரவில்லை என்று மட்டும் நினைக்காதே. நடப்பதை மட்டும்தான் இந்த முருகன் கூறுவேன். உன் முருகன் உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் இந்த முருகனும் வந்து கொண்டே இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறக்கக்கூடாது. உனது மனம், புத்தி, எதிர்மறை சிந்தனை, பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள். கண்டிப்பாக நிச்சயமாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த முருகனின் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகில் வந்துவிட்டது. என் அப்பா முருகன் எனக்கு எல்லாம் தருவார், என்னை நன்றாக பார்த்து கொள்வார் என்ற மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் மனம் கலங்குகிறது. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகள் எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரியதாக தெரிகிறது, பெரியதாக இருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்லும் உன்னை நினைத்து பெருமிதப்படுகிறேன் நான் இந்த முருகன். உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயம் தள்ளி போகிறது என்றால் அதைவிட பெரிய பொருள், அரிய பொருள் உனக்கு கிடைக்கவே இந்த வாய்ப்பு நழுவிக்கொண்டே செல்கிறது தங்கமே. நம்பிக்கைதான் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே உருவாக்குகிறது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். இனி என்ன ஆகப் போகிறாய் என்பதை அதுதானே நிர்ணயிக்கப் போகிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். எனவே இந்த முருகன் சொல்வதை நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமையை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் எப்போதும் உனக்கு பொற்காலம்தான், வசந்த காலம்தான், பொன்னான காலம்தான். இதில் சிறிதளவும் பொய்யில்லை.
இன்றிலிருந்து நீ புத்தம் புதிய அத்தியாயத்தை தொடங்கு. என்னை நம்பினால் இன்று முதல் நீ புதிய முயற்சியை செய். புது வாழ்க்கை பொன்மயமாக ஆரம்பிக்கும். இதுவரை நீ தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண விளிம்புக்கு சென்றதையும் மறந்துவிடு. முற்றிலுமாக மறந்துவிடு. வாழ்வதற்காக மட்டும் வா, எழுந்து வா. உன்னை வசந்தத்திற்கு அழைத்துச் செல்ல இந்த முருகன் காத்திருக்கிறேன். எழுந்திரு, புதிய முயற்சி எடு. துவண்டு போய் படுத்துள்ளாய். காலை விடியல், அதிர்ஷ்டமான விடியல். திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன். அதோடு அதிர்ஷ்ட வேலையும் உன்னை தொடச் சொல்கிறேன். தொட்டுவிடு. அனைவருக்கும் இதை காண்பிக்க மாட்டேன். என் பிள்ளைக்கான நேரத்தில் வந்துள்ளது. தக்க தருணத்தில் இதை தொட்டுவிடு. புதிய முயற்சி எடுப்பாய், உற்சாகம் கொள்வாய், சோர்ந்து போகாமல் துணிச்சலோடு எழுந்து நிற்பாய். பார்த்துவிடு, தொட்டுவிடு. கவலை கொள்ளாதே. கம்பீரமாக செயல்படப் போகிறாய். நல்லது நடக்கப் போகிறது. நடப்பவை அனைத்தும் நிச்சயம் நல்லதாக இருக்கப் போகிறது. உன் முருகனை நம்பு தங்கமே. உன் குடும்பத்தோடு நீடூழி வாழ்வாய் தங்கமே. என்னை நம்பியவருக்கு, உன் முருகனை முழு மனதோடு நினைப்பவர்க்கு இந்த பதிவை அனுப்பிவிடு. இது உனக்கான பதிவு மட்டுமே. புத்துணர்ச்சியோடு செயல்படுவாய். என் செல்வமே, நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த நல்ல காரியத்தை இப்போதே ஆரம்பி, இன்றே ஆரம்பி. உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய். அதையெல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனதே என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய உனக்கு வாய்ப்பு மீண்டும் கிடைத்துள்ளது. உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடைபெற உள்ளது. ஓம் முருகா போற்றி போற்றி.